சிவகார்த்திகேயனோட கரியரை அமரனுக்கு முன் அமரனுக்கு பின்னு பிரிக்கலாம்னு சொல்லப்படுது. அடுத்ததா அவர் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அந்த படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் நடந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கிடையே சூர்யாவை வச்சு சுதா கொங்காரா புறநானூறு படத்தை இயக்கிறதா இருந்தாங்க. ஆனா அதுல சில பிரச்சனைகள் வந்ததன் காரணமா படத்துல இருந்து சூர்யா வெளியேறி சிவகார்த்திகேயன் உள்ள வந்தாரு. இந்த படம் எஸ்கேவோட 25வது படமா உருவாவது குறிப்பிடத்தக்கது. இதுல ஜெயம் ரவி வில்லனா நடிக்கிறாரு. ஸ்ரீலீலா ஹீரோயினா நடிக்கிறாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு மேல கோலிவுட் ரசிகர்களுக்கு எழுந்திருக்கு. இந்த நிலையில புறநானூறு படம் பற்றி புதிய தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதன்படி படத்தோட அறிவிப்பை வீடியோவோட வெளியிடலாம்னு சுதா முடிவு செஞ்சதாகவும் அதுக்கான ஷூட்டிங் அவர் ஏற்பாடு செஞ்சதாகவும் கூறப்படுது. அதுல ஜெயம் ரவி கலந்துகிட்டாருனும் பிறகு சிவகார்த்திகேயனை வச்சு ஷூட் செய்ய சுதா பிளான் செஞ்சதாகவும் தெரியுது. ஆனா அந்த ஷூட்டுக்கு சிவகார்த்திகேயன் ஓவரா தாடியோட வந்திருக்காரு. அதை பார்த்து சுதாவோ இவ்வளவு தாடியோட வந்தா எப்படின்னு கோவமா சொன்னாங்களாம். அதை சிவகார்த்திகேயன் எதிர்பார்க்கலையாம். இதன் காரணமா கோபமடைந்த அவர் ஷூட்டிங்ல இருந்து கிளம்பிட்டாருனும் அதனால படத்தோட பணிகள் மேற்கொண்டு தள்ளி போவதாகவும் கோலிவுட்ல பேசப்படுது. இருந்தாலும் இந்த தகவல் எவ்வளவு உண்மைன்றது தெரியலன்றது குறிப்பிடத்தக்கது.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்.